இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். மூன்று நற்செய்தி நூல்களிலும் இயேசு தனது சொந்த ஊரான நாசரேத்திலிருந்து புலம்பெயர்ந்து செபுலோன் மற்றும் நப்தலி பகுதிகளில் உள்ள கப்பர்நகூம் என்ற ஊரில் வசித்துக் கொண்டு கலிலேய கடற்கரை ஓரங்களில் ஒளியின் மற்றும் அன்பின் நற்செய்தியை போதித்தார் என்றும், விண்ணரசு தங்களுக்குள்ளேயே இருக்கிறது என்று கூறி மக்களை மனம் திரும்பும்படி அழைத்தார் என்றும் நாம் படிக்கிறோம். கடந்த நாட்களில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளில் பரவலாக இருந்த இருளில் வாழ்ந்த பிற இனத்தாருக்கும் இது ஒரு சரியான அழைப்பாக இருந்தது என்பதையும், இதன் மூலம் எசாயாவின் மீட்பு பற்றிய இறைவாக்கு, அதாவது எசாயா 9வது அதிகாரத்தில் முதல் 2 இறை வார்த்தைகளில் கூறியுள்ளது போல, அந்த இறைவாக்கு இயேசுவின் வருகையால் இந்த இடங்களில் வந்து போதிக்க வேண்டும், ஒளி வருகிறது என்ற அவருடைய இறைவாக்கு கலிலேயா கடற்கரைகளில் நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் புரிந்து கொண்டோம். இன்று வெளிப்படையாக அந்த காலகட்டத்தில் கலிலேய மக்கள் தங்கள் புதிய நம்பிக்கையின் நட்சத்திரத்தை, அதாவது இயேசுவை, மீட்பரை கொண்டாடினர். மேலும் அவருடைய போதனைகள் மூலமாகவும் குணமாக்கும் ஊழியங்கள் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட்ட அவருடைய தெய்வீக தன்மையை கண்டு பிரமித்து போனார்கள். இன்று இயேசு தனது சொந்த ஊருக்கு, அதாவது நாசரேத்துக்கு மீண்டும் வருகை தருகிறார், தந்துள்ளார். அக்காலத்தில் நாசரேத்து விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்களை கொண்ட ஒரு சிறிய கலிலேய கிராமமாக இருந்தது. சில நூறு யூதர்கள் வசித்த அந்த ஊர் அதன் எளிமையான விவசாய வாழ்க்கை, சாதாரண கல்வீடுகள் மற்றும் அறியப்படாத தன்மையை குறித்து முதல் நூற்றாண்டில் பொதுவான மற்றும் அகங்காரமான யூதர்களின், முக்கியமாக யூதேயாவிலிருந்து வருகிற யூதர்களின் கருத்து இதுதான்: நாசரேத்திலிருந்து ஏதாவது நல்லது வர முடியுமா? யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 46வது இறைவார்த்தையில் இதை நீங்கள் படிக்கலாம். நாசரேத்திலிருந்து ஏதாவது நல்லது வர முடியுமா? இயேசுவை குறித்து பேசும் பொழுது கூட புறக்கணிக்கப்பட்ட அந்த நகரத்திலிருந்து இதோ வருகிறது மகிமை, இதோ வருகிறார் எங்கள் மீட்பர் இயேசு ராஜா வருகிறார் என்று கப்பர்நகூமில் அற்புதங்களை செய்யும் போதகராக பிரபலமான இயேசுவுக்கு ஒரு யூத தொழுகை கூடத்தில் ஓய்வு நாள் ஜெபத்தின் ஒரு பகுதியாக இறைவாக்கினர்களின் சுருளேட்டிலிருந்து வாசிக்கவும் விளக்கவும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். இயேசு இறைவாக்கினர் எசாயாவின் சுருளை பெற்று அதை திறந்து எதிர்பார்க்கப்பட்ட மெசியாவின் பணி குறித்த இறைவாக்கை வாசிக்கிறார். இது தற்செயலாக நடந்த காரியம் அல்ல, இது கடவுளின் திட்டம். அற்புதமான இறைவாக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டு அவர் அதை வாசிக்கிறார். மிகவும் பொருத்தமாக மீட்பரை குறித்தது. அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக ஏழைகளுக்கு நற்செய்தியை கொண்டு வரவும், கைதிகளுக்கு விடுதலை அளிக்கவும், குருடர்களுக்கு பார்வை அளிக்கவும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கவும் அனுப்பப்பட்டவர் தாமே, மீட்பர் தாமே என்று இயேசு அறிவிக்கிறார்.
வெளிப்படையாக எசாயா இயேசுவின் பணியையும் ஊழியத்தையும் முன்னறிவித்திருக்கிறார் என்பதையும் பார்க்கிறோம். இயேசுடைய பணி அவருடைய மனம் திரும்புதலின் நற்செய்தியை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும் அனைவருக்கும் விடுதலை அளிப்பதாக இருக்கும் என்று எசாயா அழகாக விவரித்திருந்தார். அத்தனை வருடங்களுக்கு முன்பாக, நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே. ஆர்வத்தை தூண்டும் விதமாக இந்த இறைவாக்குகளின் மொழியை நீங்கள் பரிசோதித்து பார்த்தால் இஸ்ரவேலர்கள் விசுவாசத்துடன் தீவிரமாக பின்பற்றிய 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும், அதாவது ஒரு வாழ்நாளில், ஒரு மனிதனுடைய யூதனுடைய வாழ்நாளில் ஒரு முறை வரும் விவிலிய யூபிலி ஆண்டை குறித்தது. அப்படி என்றால் என்ன? அந்த ஆண்டில் ஒவ்வொரு யூதனும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அசல் நிலத்தை திரும்ப பெற வேண்டும். இங்குள்ள நோக்கம் என்னவென்றால் தலைமுறை தலைமுறையாக தொடரும் வறுமை சுழற்சியை திறம்பட தடுத்து இஸ்ரவேலில் சமூக மற்றும் பொருளாதார சமத்துவத்தை உருவாக்குவதே ஆகும். இதை குறித்து நீங்கள் விவரமாக லேவியர் ஆகமத்திலிருந்து அல்லது லேவியர் புத்தகத்திலிருந்து 25ஆம் அதிகாரத்தில் முதல் 55 இறைவார்த்தைகளை படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரிய வரும். இயேசுவிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டியது இங்கு என்று பார்த்தோம் என்றால், அவருடைய இயேசுவுடைய யூபிலி ஆண்டிற்கு, இயேசுவுடைய யூபிலி இயக்கத்திற்கு நாம் இன்று வரும் பொழுது 2026 அவர் மீட்பின் இறைவார்த்தையை, அதாவது ஏசாயா 61 குறிப்பிட்ட அதிகாரங்களில் நாம் படிப்போம், அதை குறித்தும் வாசிப்பதன் மூலம் தனது ஊழியத்தை தொடங்குகிறார் என்று பார்க்கிறோம். இதோ கடவுளுக்கு பிரியமான வருடம், விடுதலைக்குரிய வருடம் வந்துவிட்டது, இதில் ஆச்சரியமில்லை. இயேசுவின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அவருடைய ஊர்க்காரர்களான நசரேயர்கள் தங்கள் மண்ணின் மைந்தனான இவருடைய வல்லமையையும் பேச்சாற்றலையும் கண்டு வியந்திருப்பார்கள். நாமும் இயேசுவுடைய அங்கு நடந்த காரியங்களை சிந்தித்து பார்த்து எசாயாவுடைய இறைவாக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அது இயேசுவால் வாசிக்கப்பட்டது, மனித ரூபத்தில் இருந்த இறைமகனால் அது படிக்கப்பட்டது. அது ஒரு நல்ல ஒரு ஆரம்பம். அவரே இன்று அறிவிக்கிறார் தான் மீட்பர் என்று. எல்லாவற்றையும் நாம் கேட்டு 2026 நாமும் ஒரு வியப்புடன் கூடிய நம் உணர்வை அக்களிப்பாக மாற்ற வேண்டும் என்றால் நாம் இயேசுவின் வழியில் நடக்க நாம் இன்று அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர வேண்டும். இதுதான் இன்றைய தலையாய சிந்தனை. இன்று நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் குறித்து நான் விளக்கங்கள் கூறுகிறேன். ஒரு 3 கருத்துக்களை எடுத்துக்கொள்கிறேன். முதலாவது கருத்தாக, நாம் இயேசுவிடம் வரும்போது அது உண்மையில் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். ஏனென்றால் நான் இயேசுவிடம் வந்துவிட்டேன்.
வேறு வழி அல்ல, ஒரே வழிதான். என்னுடைய இயேசுவை, என்னுடைய கர்த்தரை, என்னுடைய கடவுளை, என்னுடைய இறைவனை நான் ருசித்து பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏனெனில் நாம் விடுவிக்கப்பட்டு உலக ஆசைகள் மற்றும் பெரும் செல்வ குவிப்பினால் ஏற்படும் பாவங்களிலிருந்தும் அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுபட்டு என்னுடைய இயேசுவிடம் நான் வந்துவிட்டேன் என்று. நமது சொந்த தீய பழக்கங்கள், போதை பழக்கங்கள் மற்றும் நிதி பாதுகாப்புக்கான தேவை ஆகியவற்றால் நம் குடும்பங்களில் நாம் பார்க்கலாம், அடிக்கடி நம் ஆன்மீக வாழ்வில் குருடாக்கப்படுகிறோம். இது ஒரு தவறான சிந்தனை. எனக்குத்தான் இருக்கிறது இந்த கஷ்டம், கடன் சுமைகள், யாருக்கும் இல்லை. எனக்குத்தான் நோய் வருகிறது, என்னை சுற்றி வருகிறவர்கள் யாருக்கும் நோய்கள் வருவதில்லை. என் பிள்ளைகளுக்குத்தான் பிரச்சனை, வேறு யாருக்கும் பிரச்சனை இல்லை. எல்லாம் எனக்கு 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 என்று பார்த்து கொண்டிருந்தால் அர்த்தமில்லாத வாழ்க்கை. நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கே உண்மையில் மன்னித்துக் கொள்ளுங்கள், அவமானப்பட வேண்டும். நாம் எப்போதும் நம்மை சுற்றி பார்க்க வேண்டும். நம்முடைய பிரச்சனை மிக சிறியதாகிவிடும். எத்தனையோ பேர், எத்தனையோ மனிதர்கள், மதங்களை கடந்து பாருங்கள், இறைவனுடைய பிள்ளைகள் தாம் எல்லோரும். எவ்வளவு கஷ்டங்கள். நம்முடைய வாழ்வு அவ்வளவு மோசமாகவா இருக்கிறது? ஒரு இரண்டு எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். இந்த உலகில் எத்தனை பேர் போர்களின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு புலம்பெயர்ந்து அகதிகள் முகாம்களில் பின்தங்கிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்திருக்கிறீர்களா? நேரில் பார்க்காவிட்டாலும் நீங்களே பார்க்கலாம். எத்தனையோ நேரங்களில் நாம் அலைபேசிகளில் உட்கார்ந்து கொண்டு கண்ட காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், தேடி பாருங்கள். இஸ்ரவேலில் நடக்கிற காரியங்களை குறித்து, காசாவில் என்னவெல்லாம் நடக்கின்றன என்று, உக்ரைனில் என்னவெல்லாம் நடக்கின்றன என்று, காசாவில் துன்புறும் அனாதை குழந்தைகளையும் விதவைகளையும் உடல் உறுப்புகள் இழந்த பிள்ளைகளையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல அத்தகைய பிள்ளைகளை நீங்கள் உக்ரைனிலும் பார்க்கலாம். அவர்களை பற்றி படியுங்கள், பாருங்கள். எத்தனையோ வீடியோவில் இருக்கும், எத்தனையோ புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. இல்லை, ஆப்பிரிக்காவில் போய் பாருங்க. ஆப்பிரிக்காவில் வாழும் ஒருவேளை உணவுக்கு கூட அல்லாடும் ஏழை குடும்பங்கள், பசியால் இறக்கும் குழந்தைகளையும் பற்றி சிந்தியுங்கள். நம்முடைய பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று உங்களுக்கு தெரியும். வெளிநாடுகளில் பார்த்திருக்கிறேன், இத்தகைய சிந்தனைகள் இந்தியாவில் உள்ள சிந்தனைகள் அங்கு இல்லை. எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது, ஏன் நம் தாய் நாட்டில் இவ்வளவு ஒரு அவமானத்திற்குரிய பிரச்சனை என்று, எனக்குத்தான் பிரச்சனை, எனக்குத்தான் பிரச்சனை என்று அவர்கள் அவருடைய பிரச்சனைகளை பெரிதாக்குவதில்லை. எத்தனையோ அனாதை பிள்ளைகளை எடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைக்கலாம் அவர்களெல்லாம் பணக்காரர்கள் என்று. இல்லை, அவர்கள் ஆன்மீக வறுமையில் இருக்கிறார்கள். நமக்கு ஆன்மீக வறுமை இல்லை. எப்பொழுதும் எனக்கு இல்லை இல்லை என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், பணங்களை குறித்த அல்லது செல்வங்களை குறித்த காரியங்களை கொண்டு.
ஆகவே தயவு செய்து சிந்தியுங்கள், நாமும் மாற வேண்டும். இத்தகைய பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்களால் உதவிகள் செய்ய முடியாவிட்டாலும் கூட, கடவுளே, கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று முழந்தாள் படியிட்டு ஜெபியுங்கள். என்னை இவ்வளவு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறீரே, எனக்கு ஒரு நல்ல கணவரை கொடுத்தீரே, 2 குழந்தைகளை கொடுத்தீரே, நீங்கள் ஒரு 2 4 குழந்தைகளை கொடுத்திருக்கிறேன் என்று அன்போடு அரவணைப்போடு மன்றாடுங்கள். குழந்தை செல்வங்கள் இல்லாத குடும்பங்கள் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம், நான் எப்படி இருக்கிறேன், நான் ஆன்மீக காரியங்களில் எப்படி இருக்கிறேன் என்று நீங்கள் இறைவனிடம் மன்றாட வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் இழந்தவற்றையெல்லாம் பெறுவீர்கள். ஆனால் மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்கள் குடும்பம் உங்கள் குடும்பம் என்று மட்டுமே இருக்காதீர்கள், மற்றவர்களையும் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் மிக சிறியதாக ஆகிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய அயலார்கள் குறித்த சிந்தனைகளில் நாம் நம்மை ஈடுபடுத்த வேண்டும். நமது சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்களுக்கு நாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவிக்கரம் நீட்டுவதற்காக உழைக்க வேண்டும். நீங்கள் நேர்மறையான உணர்வை அப்பொழுதுதான் பெறுவீர்கள். உங்களுடைய குறை கூறும் எண்ணங்கள் தவிடுபடியாகிவிடும். ஏனென்றால் கடவுள் என்னை அபிரிதமாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை உணர்வீர்கள். மேலும் இயேசுவின் காலடிகளுக்கு, பாதங்களுக்கு நீங்களே திரும்புவீர்கள். கிறிஸ்துவினால் விடுவிக்கப்பட்டீர்கள் என்றால் உங்கள் அயலாருக்கும் சமூகங்களுக்கும் ஒரு உயிருள்ள சாட்சியாக நீங்கள் வாழ வேண்டும். இதுதான் முதல் தலையாய சிந்தனை. இரண்டாவதாக, இன்றைய நற்செய்தியை நீங்கள் கவனமாக படித்தீர்கள் என்றால் அது தூய ஆவியாரால் நிறைந்த இறை மகனை பற்றிய விளக்கத்துடன் தோன்றுகிறது. ஆம், அது உண்மை. இறை மகன்தான். இறை மகனும் தூய ஆவியும் ஒன்றுதான். ஆனால் தூய ஆவியால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதனாகிய இறைமகன் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இயேசு 2 சாயல்களை கொண்டிருந்தார். மேலும் தூய ஆவியாரால் நிறைந்த மீட்பர் தனது மக்களை அடிமைத்தனத்திலிருந்தும் கட்டுக்களிலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறார் என்ற எசாயாவின் இறைவாக்குடன் நற்செய்தி முடிகிறது. ஆகவே தூய ஆவியின் வல்லமையை புரிந்து கொண்டு அவரின் பிரசன்னத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கிறிஸ்துவின் மீட்கும் விடுதலையின் ஆவியால் நிறைந்த கருவிகளாக நீங்கள் மாறுவீர்கள் என்பது இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக, விடுதலை பெற ஆவிக்குள் ஏழைகளாக இருங்கள். ஆங்கிலத்தில் ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டி என்று சொல்வோம். உண்மையில் பணக்காரர்களோ ஏழைகளோ எல்லோரும் கடவுளுக்கு முன்பு சமம்தான். ஆனால் கடவுளுக்கு முன்பாக நாம் ஆன்மீக வறுமை, ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டி என்பதன் உண்மையான பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய உள்ளத்தில் நம்மை ஏங்கி தவிக்கும் ஏழைகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக கூறுவார், அருளுக்காக ஏங்குங்கள், கடவுளுடைய அருளுக்காக ஏங்குங்கள், மன்னிப்புக்காக ஏங்குங்கள், மகிழ்ச்சிக்காக ஏங்குங்கள். இதற்கெல்லாம் நீங்கள் ஏழையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு உங்களிடம் நெருங்கி வருவார். இதில் ஏழை என்றல்ல, பணக்காரன் என்றல்ல, நீங்கள் அவருக்காக, அவருடைய அருளுக்காக, மன்னிப்புக்காக, மகிழ்ச்சிக்காக ஏங்கும் பொழுது உங்களை இயேசு கண்டிப்பாக நெருங்கி வருவார். இதுதான் உங்களுடைய ஆன்மீக வறுமை அல்லது ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டி. இந்த மூன்று காரியங்களையும் நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய முக்கியமான டேக் ஹோம் மெசேஜ் என்று சொல்லுவோம். நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள். கண்களை மூடி மன்றாடுவோம். குறிப்பிட்ட இறைவார்த்தைகளை சொல்கிறேன், சிந்தியுங்கள். தொடர்ந்து ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போம். முதலாவதாக 1 யோவான் 4வது அதிகாரம் 21வது அதிகாரத்தில், 1 யோவான் 4வது அதிகாரம் 21வது இறை வசனத்தில், கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்பது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து மத்தேயு 12வது அதிகாரத்தில் 50வது இறைவார்த்தை, சகோதர சகோதரிகள் என்றால் யார்? விண்ணகத்திலுள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் யாரோ அவர்தான் என் சகோதரரும் சகோதரியும் ஆவார். இது இயேசுவின் வார்த்தை. இந்த இரண்டையும் குறித்து பாருங்கள். சகோதர சகோதரிகள் என்றால் உங்கள் மனித இரத்தத்தால் இணைக்கப்பட்டவர்கள் அல்ல, இயேசுவின் இரத்தத்தால் இணைக்கப்பட்ட தந்தையின், விண்ணகத்தில் உள்ள தந்தையின் பிள்ளைகள். அடுத்து 1 யோவான் 5வது அதிகாரத்தில் 3 மற்றும் 4வது இறைவார்த்தைகளை பாருங்கள். அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாயிருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்வது நம் நம்பிக்கையே. நம்பிக்கைதான் பிரதானம். அது இருந்தால் நீங்கள் எல்லாவற்றையும் வெல்லலாம். ஏனென்றால் அவருடைய கட்டளைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதில்தான் கடவுளுடைய அன்பு இருக்கிறது என்பதுதான் யோவானுடைய இறைவாக்கு. திருப்பாடலாசிரியர் 72வது அதிகாரத்தில் 14, 15 மற்றும் 14 மற்றும் 15வது இறைவார்த்தைகளில் கூறுவது, அவர்கள் உயிரை கொடுமையினின்றும் வன்முறையினின்றும் விடுவிப்பார். மீட்பரை குறித்தது. அவர்கள் இரத்தம் அவர் பார்வையில் விலை மதிப்பற்றது. அவருக்காக இடையறாது வேண்டுதல் செய்யப்படுவதாக, அவர் மீது ஆசிகள் வழங்கப்பெறுமாறு நாள் முழுவதும் மன்றாடப்படுவதாக. இதுதான் நம்முடைய மீட்பர். லூக்கா அதிகாரம் 4 இறைவார்த்தைகள் 14, 16, 17, 21. இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராக கலிலேயாவுக்கு திரும்பி போனார். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். ஆவியின் வல்லமையோடு போனார், திரும்பவும் ஆவியின் வல்லமையோடு வருகிறார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிப்பதற்காக எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். எதுவுமே தற்செயல் அல்ல, இறைவனின் திட்டம். ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது எதெல்லாம் நடக்கிறது என்று பாருங்கள். அது கலிலேயாவாக இருக்கட்டும், நாசரேத்தாக இருக்கட்டும், என்ன நடந்தது என்று பாருங்கள். அடுத்ததாக எசாயாவுடைய இறைவாக்கை குறித்து பார்ப்போம். முதலில் எசாயா 61வது அதிகாரம் முதல் 2 இறைவார்த்தைகள். அதற்கு அடுத்து 35வது அதிகாரத்தில் 5 மற்றும் 6வது இறைவார்த்தை. முதலில் 61வது அதிகாரத்திலிருந்து, ஆண்டவராகி என் தலைவரின் ஆவி, தூய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், நம் கடவுள் அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும், துயருற்று அழுவோருக்கு ஆறுதல் அளிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார் என்பது எசாயாவின் இறைவார்த்தை 61வது அதிகாரத்திலிருந்து. அடுத்து 35வது அதிகாரத்தில் உள்ளது. அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் என்று. மீட்பர் வரும்பொழுது எல்லாம் நடக்கும். ஒரு துயர் அல்ல, ஒரு துயரும் இல்லை. எதெல்லாம் நடக்க முடியாதோ அவையெல்லாம் நடக்கும். இதை குறித்த ஏசாயாவின் இறைவாக்குதான் இன்று நிறைவேறியுள்ளது. ஆகவே இந்த ஆண்டும் நமக்கும் 2026வது ஆண்டும் இயேசு அறிவித்த ஆண்டாக, மீட்பை அறிவிக்கிற ஆண்டாக நமக்கு மாற வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் உள்ள தடைகள் உடைக்கப்பட, சங்கிலிகள் உடைக்கப்பட வேண்டும்.
அருள் தரும் ஆண்டாக, ஆவியின் அருளை பொழியும் அருங்கொடையின் ஆண்டாக இது மாற வேண்டும் என்று கண்களை மூடி ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போமா? ஓ இயேசுவே, தூய்மையும் மகிமையும் நிறைந்த எங்கள் மீட்பரே, இந்த உலகம் வழங்கும் பாவங்களின் சகல அடிமைத்தனங்களிலிருந்தும் பாவிகளாகி எங்களை மீட்கும்படி மீட்பின் நற்செய்தியை எங்களுக்கு அறிவிக்கவும் தந்தையாம் இறைவன் உம்மை அருள்பொழிவு செய்திருக்கிறாரே. நீரே எங்கள் கடவுளாகவும் நாங்கள் உம் மக்களாகவும் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று வரம் வேண்டுகிறோம் ஐயா. எங்கள் மெஸ்ஸியாவாக நீர் முதலில் இவ்வுலகத்திற்கு வந்த பொழுது எங்களுக்கு மீட்பின் செய்தியை நீர் கொண்டு வந்தீர். உம்முடைய ஆவியால் நிறைந்த அழியாத இறைவார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் ஏற்கனவே உம்முடைய தூய ஆவியின் அருங்கொடைகளை எங்களுக்குள் தந்திருப்பதால் எங்கள் ஆவிக்குரிய வறுமையை, இந்த ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டியை நாங்கள் காத்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஏழைகளோ பணக்காரர்களோ எங்களுடைய ஆவிக்குரிய வறுமையை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும். எங்களுக்கு உதவி செய்யும். எப்பொழுதும் நாங்கள் இந்த வறுமையை பற்றி கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கள் தேவைகள் எண்ணற்றவையாக இருக்கின்றன இந்த வாழ்க்கையில். எங்களுக்கு மன்னிப்பு தேவை, எங்களுக்கு உதவி தேவை, எங்களுக்கு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பலன் தேவை. தயவு செய்து எங்களை எப்பொழுதும் உம்மிடமிருந்து பிரித்து விடாதேயும். உம்முடைய ஆறுதல் தரும் கரங்களால் புகலிடம் தரும் உம்முடைய சிறகுகளின் கீழும் பாதுகாக்கப்பட்டவர்களாய் நாங்கள் எங்கள் பாவ நிலைக்கு மீண்டும் திரும்பாமல் உம்முடைய அன்பும் அமைதியும் நிறைந்த விண்ணரசை மகிழ்ச்சியுடன் பூவுலகில் அறிவிக்கும் தகுதி பெறுவோமாக. உம்முடைய இரண்டாம் வருகைக்காக அகமகிழ்ச்சியுடன் விழித்திருந்து உமக்காகவே காத்திருக்கிறோம். எல்லா புகழும் நன்றியும் மாட்சியும் உமக்கே உரித்தாகுக. என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமைமிக்க பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறையன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.